ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற அத்தி நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் லாங் வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி தான் எனக்கு டைம் கிடச்சிது, அதனால் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டை, அவிச்ச முட்டை. அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் செஞ்சுருக்கிறேன், உங்களுக்கு காமிக்கிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்கள் வீடியோ போடுங்க, லாங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னீங்க. எனக்கும் ஆசை தான்ப்பா, லாங் வீடியோ போடுறதுக்கு வந்து டைமே கிடைக்கல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது வீடியோ போடுறதுக்கே. கொஞ்சம் இடையில ரொம்ப உடம்பு முடியாத போயிருந்தா வீடியோவும் போட முடியல. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி தான் வந்து விளாக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருக்கிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக என் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நாங்கள் எப்படிலாம் வீடியோ போடணும் அப்படின்றத கண்டென்ட் வந்து சொல்லுங்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய கண்டென்ட் எடுக்கணும் அப்படின்னு தான் ஆசை. ஆனால் வெளியில் போனால் தான் அதை எல்லாமே அழகாக எடுக்க முடியும். இதை சுற்றி வீட்டுக்குள்ளேயே எடுக்கிறது, இதை சுற்றி வந்து கடையில் எடுக்கிறது தான் எனக்கு கஷ்டமாக இருக்கும் தான் நான் வீடியோவே வந்து எடுக்கிறது இல்லை. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, அத்தனை ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் சொல்கிறேன்னா, நான் வந்து ஃபேஸ்புக் சேனலே பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து யூஸ் பண்ணது கிடையாது. ஓ, இதில் இன்கம் வருமா இன்கம் வராதா அப்படின்றதுனால நான் யூஸ் பண்ணுறேன், அதிலலாம் ஏன் போடணும், ரொம்ப பப்ளிக் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் மட்டும்தான் போட்டுட்டு இருந்தேன். எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா தீபா, சாய தீபான்ற சேனல் தெரியும்ல, ஸோ அவங்க தான் வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. நான் இப்போ தான் ரெகுலராக அதில் வீடியோ வந்து போட ஆரம்பித்தேன். ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எனக்கு 800-900 சப்ஸ்கிரைபர் வந்து அதில் வந்துட்டாங்க. ஃபாலோஸ் வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் மேலே மேலே என் சேனல் சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக எனக்கு ஃபேஸ்புக்கில் எல்லாம் வந்து ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு ஆதரவால், ஒவ்வொரு போடுற ஒவ்வொரு லைக் பண்ணுறீங்க, ஒவ்வொரு ஷேர் பண்ணுற வீடியோவால் தான் எனக்கு இன்னும் வீடியோ நல்லா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து தோணும். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டால் தான் எனக்கு இவ்வளோ வந்து யூடியூப்லேயும் சப்ஸ்கிரைபர் வந்துட்டு கிட்டத்தட்ட 25,000 சப்ஸ்கிரைபர் மேலேயே எனக்கு வந்துச்சு. அதில் நான் ஒரு ஃபஸ்ட்டு பேமெண்ட்டும் எடுத்துட்டேன். இப்போ செகண்ட் பேமெண்ட்டுக்கு வந்து போயிட்டுருக்குது. ஆனால் ரொம்ப டிலே ஆகுது. கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்ற நம்பிக்கையில் தான் நான் போட்டுட்ருக்கிறேன் ஒவ்வொரு வீடியோ. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை, சரியான மழைங்க சென்னையில், ஒவ்வொரு மழை. நான் பண்ணியிருக்கிற சமையல் உங்களுக்கு பிடிக்கதா பாருங்கள். இதை நான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து தக்காளி வெங்காயம்லாம் போட்டு இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் தக்காளி சட்னி. நான் கொஞ்சம் தக்காளி சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வைப்பேன். சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா அம்மா இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க, ரொம்ப அழகாகவும் இருக்கும். நீங்கள் எப்படி செய்வீங்கன்றது கமெண்ட் பண்ணுங்கள். நான் சட்னியை, தக்காளி சட்னியை பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வைப்பேன். இங்கே பாருங்கள் எச்சமாமா பார்த்துக்குங்க. இவனுக்கு வந்து ஃபோன் எடுக்கிறதுனால தான் இவன் ஒழுங்காக படிக்க மாட்டேன்றான். கம்ப்ளைண்ட் பண்ணீங்கல்ல, நான் வந்ததானே ஸ்கூலுக்கு, பார்த்துக்குங்க.
எடுத்து வை ஃபோனு, ஃபோன் எடுத்து வை. சுத்தமாக படிக்க மாட்டேன்றான். ஃபோன் எடுத்து வைங்க. பார்த்தீங்களா? முந்நூறாம் பார்த்துங்க. ஸ்கூலுக்கு வந்தானா நல்லா அடிங்க, நான்லாம் எதுவுமே கேட்க மாட்டேன் அவனை. ஃபோன் எடுத்து வைக்கிறேன் என்ன சொல்கிறேன்? இங்கிலீஷ் மீடியத்தில் அவ்வளோ அழகாக ஃபிஃப்த்தில் சூப்பராக படிச்சுட்டு இருந்தான். இப்போ கூட இந்த டிவிலெல்லாம் எது போனாலும் வந்து படிப்பான், அழகாக காமிச்சா படிப்பான். இந்த ஃபோனுன்றது என்னைக்கு எடுத்தானோ அன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா, பார்த்தீங்களா?
அடிமி.
தள்ளுமாவா இப்போதான் எடுத்தான் அவன். கொஞ்ச நேரம் தான் ஆகுது. பார்த்த உடனே இப்போ அவங்க அப்பா வர டைம் இல்லை, ஸோ அதனால் வச்சுட்டான். நான் போயிடுறேன்ப்பா, நான் போயிடுறேன். நீ போகாமல் உக்காந்துனே டிவி அதை பார்த்துட்டு இரு.
மா தள்ளுமா.
ஸோ கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அவன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டிவி வந்து ஆன் பண்ண போகிறான். இதில் டிவி ஆன் பண்ணால் காப்பிரைட் கேட்டுரும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லோரோட ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. நிறைய வீடியோஸ் போடுங்கக்கா ஷார்ட்னு சொல்கிறீங்க, பார்க்குறீங்க, பட் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு புதுசாக வந்து ஹேர் ஸ்டைல் நானே என் கையால் பண்ணியிருக்கிறேன். அது நல்லா இருக்குமா என்னான்னு தெரில, நான் பண்ணிட்டேன். சரி, பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். சவுண்டு கம்மியாக வை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓ, இன்றைக்கி ஒரு விளாக் வந்து எந்த விளாக் எடுக்கிறதுனே தெரில, ஆனால் மொத்தத்தில் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்துருக்கிறேன்.
எனக்கு பசிக்குது.
பசிக்குதா? இப்போ தான் குழம்பு செஞ்சுருக்கிறேன். பசிக்குதுன்னா நானாக ஸ்டவ்வில் போய் ஏறி உக்காந்துடணும் கடகடன்னு செய்கிறதுக்கு.
வீட்டில் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு
ஓகே மக்களே, பாய் பாய். கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. பாய்.